Welcome to my channel all in one. இன்றைக்கி எங்கே போகிறோன்னா வந்து எங்கே ராஜ் போகிறோம்?
நம்ம வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணதுக்காக ஒரு இடத்துக்கு போகிறோம்.
மோஹிதா சொல்லியாச்சு. இன்றைக்கி எங்கன்னா வந்து China வில் வந்து நம்ம நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ China வில் எப்படி நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஸோ எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஒரு ஃபேமஸான பிளேஸ் இருக்குது, த மே 4th ஸ்கொயர்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அதுதான் வந்து இந்த சிண்டாவுடைய சிட்டியோடைய மெயின் வந்து ஐடென்டிட்டியான ஒரு பிளேஸு, ஒரு ஃபேமஸான பிளேஸ். எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அங்கே தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அங்கே தான் போகிறோம். அது வந்து ஒரு கோஸ்டல் ஏரியா. ஸோ லைட்னிங் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக சும்மா வேறு லெவலில் இருக்கும். அதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ சைனீஸ் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ நாங்கள் பாருங்கள் எப்படி விண்டர் வெளியே மைனஸில் இருக்குது இப்போது. ஸோ அதனால் வந்து எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணி போகிறோம். ஸோ பார்க்கலாம், வாங்க போகலாம். கார் வந்துருச்சு. ஓ
மாட்டோமா?
சொல்லுப்பா.
காலையில் நூடுல்ஸ் சாப்பிட்டேன் நல்லா.
சரி
திருப்பி மதியம் நண்டு.
சரி.
அப்புறமா அதுக்கு சாப்பிட்ட உடனே கேக்கு.
சரி.
அவ்வளோ கேக் சாப்பிட்டேன்.
சரி.
அப்புறம் இப்போ நைட்டு அகெயின் நூடுல்ஸ்.
சரி.
அதனால ஸ்கூலுக்கு கட்டியாச்சு.
ஆ,
அதனால நான் எதுவுமே கேட்க மாட்டேன்.
இது வாக்குமூலம், ராஜியோடைய வாக்குமூலம். இறங்கியாச்சுங்க. சரி, எல்லாருமே எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. நானும் மோகிதா, ராஜி எல்லாரும் போயிட்டுருக்கோம். பாருங்க எவ்வளோ கும்பல் பாருங்க, பின்னாடி எவ்வளோ பேர் வர்றாங்க பாருங்க. செம்ம கும்பல். எல்லாம் செலிப்ரேஷன் தான் போயிட்டுருக்காங்க. ஸோ வாங்க போகலாம். இப்போ வந்து டெம்பரேச்சர் வந்து -2ல் இருக்குது. ரொம்ப குளிராக இருக்குது. It's okay. மக்கள் அப்படியே கும்பலாக இருக்கிறதுனால அந்த குளிர் தெரியல. கார்லாம் பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்னு. எல்லாம் இங்கே தான் போகிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக லைட்டிங்க எல்லா சைடும் சூப்பராக இருக்குது. லைட்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது லைட்டிங் எல்லாம். நம்ம அது ரெட் கலர் தெரியுதுல, அங்கே தான் போக போகிறோம். பாருங்க எவ்வளோ கும்பல்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஆள் தாங்க. பாருங்க எவ்வளோ ஆளுங்க இருக்காங்க. ஸோ பலூன் விற்கிறாங்க. ஸோ அதனால் பலூன் வாங்கியிருக்கோம். இது வந்து 10 ஆரம்பியாம். நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 120 ரூபா. ஸோ வாங்கியிருக்கோம். இப்போ வந்து அந்த ஹீலியம் கேஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் நம்ம என்ன வேணுமோ எழுதிக்கலாம். டைப் பண்ணுறாங்க. அப்படியே பறக்கும்னு நினைக்கிறது. அது கேஸ் ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதை பாருங்க, இதை வாங்கியிருக்கேன். காமி ராஜு, என்ன எழுதியிருக்க காமி? ஸோ இதான் எழுதியிருக்கு பாருங்க, welcome.
Welcome. Good wishes, wealth and health.
என்ன? ஆமாம், இது ராஜி எழுதின வேர்ட்ஸ். பாருங்க, வந்தாச்சு. பலூன் வாங்கியாச்சு. பலூன் வச்சுருக்காங்க. பலூன் வந்து 2024 ஸ்டார்ட் ஆனோன்னு எல்லாருமே மேலே பறக்க விடுவாங்க, நம்மளும் பறக்க விடலாம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ அதுக்கு எல்லோரும் பலூன் வாங்கியிருக்காங்க. இதை வந்து மே விண்டு ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராங்கு சுழல் விண்டு வந்து வானத்துலேருந்து உருவாகிற மாதிரி உருவாக்கியிருக்காங்களா அந்த ஸ்ட்ரக்சரை. இந்த சின்னம் எதை பிரதிபலிக்குதுன்னா, மே 4த்துன்னு ஒரு இயக்கம் வந்து ஆரம்பித்தாங்களாம் 1919. அந்த இயக்கத்துடைய தேசபக்தியும் நாட்டின் வலிமையும் பிரதிபலிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்களாம். இந்த ரெட் கலர் வந்து கம்யூனிஸ்டுடைய கலர் இல்லையா, ரெட் கலரு, அதை பிரதிபலிக்குது. ஜெர்மனி வந்து சைனாவின் சில பகுதியில் வந்து ஆண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஆண்டுக்கிட்டு இருந்த பகுதியிலலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேர்ல்டு வார் ஃபஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வந்து ஜப்பான்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை எதிர்த்து சைனாவில் இருந்த சில மாணவர்கள்லாம் ஒன்று கூடி மே 4த்துன்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து ரொம்ப வலிமையாக வந்து போராடி இருக்காங்க இந்த விஷயத்துக்கு எதிராக. கொஞ்சம் கொஞ்சமாக போராட்டம் வந்து ரொம்ப பெரிய வலிமையாக இருந்திருக்கு. மக்களுக்குள்ளே வந்து ஒரு யூனிட்டியை உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த மே 4 இயக்கத்தின் நினைவாக தான் வந்து இந்த சின்னத்தை வந்து இங்கே நிறுவியிருக்காங்க. ஏன் இங்கே பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ப்ராவின்ஸ், இந்த நிலப்பகுதியும் வந்து ஜெர்மனிக்குள்ளே தான் வந்து இருந்திருக்கு அப்போது. அப்படியே இந்த சைடு போனீங்கன்னா கடல் காமிக்கிறேன். ஓகே பாருங்களேன், ஃபுல்லாக கடல் தான். இந்த சைடு ஃபுல்லாக கடல். நான் சொன்னேன்ல, இந்த சைடு வந்து இந்த கோஸ்டல் வந்து சொல்லிட்டு இப்படியே நீங்கள் இந்த சைடு அப்படியே போனீங்கன்னா, கடல் மார்க்கமாக போனீங்கன்னா வந்து சவுத் கொரியா, அந்த நார்த் கொரியா இருக்கு இல்லையா, அந்த சைடு போகலாம். அதோடைய பார்டர் தான் இது, கோஸ்டலுடைய இது. நம்ம தீபாவளிக்கு போட்டோம்ல, அந்த மாதிரி வெடி தான் இது. நீங்கள் தீபாவளி வீடியோ பார்க்கலன்னா அதை பார்த்துருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி தான், அதே வெடி தான். ராஜி நம்ம போட்டோம்ல வெடி, அதே வெடி தான்.
还有好几个洞洞。
வெடிலாம் போடுறாங்க.
好几个洞洞，还有
ஃபுல்லாக செம்ம லைட்டிங்க, ஃபுல்லாக ரெட் கலராக செம்மையாக இருக்குது. எல்லாம் இப்போயே வந்து வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து டைம் வந்து பையன் டைம் பாருங்கள், 11:25 தான் ஆகுது. இன்னும் 12 மணி ஆகலை. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள், செம்ம க்ரௌடு. வெடிலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு 50 மினிட்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
செம்மையா இருக்கு பாரு, பெருசா நல்லா லைட்டிங்.
பாருங்க, வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கெல்லாம் பாருங்க, இது எல்லாமே ரெசிடென்டல் ஏரியா தான். அதெல்லாம் ரெசிடென்டல் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தான். அதில் வந்து லைட் செட்டிங் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து லைட் செட் பண்ணியிருக்காங்க. அது வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பர்மனெண்ட்டாகவே இந்த லைட் இருக்கும். ஏதாவது ஃபெஸ்டிவல் வரும்போது இந்த லைட்டை வந்து ஆன் பண்ணுவாங்க. யூஸ்வலாக டெய்லியுமே வந்து ஈவினிங் 7 o'clock on பண்ணுறாங்களாம். ஆனால் ஒரு சில லைட்டு மட்டும் ஆஃபில் இருக்கும். இந்த லைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இது கம்யூனிஸ்ட்டு இதெல்லாம் இருக்குது, செலிப்ரேஷன்லாம் இருக்கலாம். அது அதப்போ அதுக்கப்புறம் வந்து ஏதாவது நேஷ்னல் டே அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த லைட்ஸ்லாம் வந்து ரெகுலராக வந்து ஆன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நியூ இயரு, அதனால் வந்து இந்த லைட்டை வந்து ஆன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே கிளாசிக்காக இருக்கும். ஸோ ஜஸ்ட் இது பில்டிங்கில் வந்து லைட் செட்டப் பண்ணியிருக்காங்க பர்மனெண்ட்டாகவே. அது எல்லாமே ரெசிடென்ட் ஏரியா. இது ரொம்ப காஸ்ட்லியான ஏரியாவும். யூஸ்வலாக வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அந்த ரெசிடென்டல் ஏரியா. ரொம்ப ஃபேஷனாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து இந்த சிட்டியோடைய ஐடென்டிட்டி. நான் முன்னாடி சொன்னது மாதிரி ஜிண்டாவுடைய சிட்டியோட ஐடென்டிட்டி தான். நீங்கள் வந்து ஜிண்டாவு சைனான்னு நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் தான் வரும். ராஜி மோஹித் ஆகும் பாருங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
செம்மையா குளிரு.
என்னது செம்மையாக குளிருது.
செம்மையா. எங்காச்சு எங்காச்சு?
எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாருமே வந்து அந்த நியூ இயர் கவுண்டனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் இருக்குது, 20 மினிட்ஸ் இருக்குது கரெக்டாக. ஸோ அந்த கவுண்டனுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள், பார்த்தீங்களா? எவ்வளோ பேர், நிறையா பேர் இருக்காங்க. எல்லாருமே அந்த கவுண்டனுக்காக தான் வெயிட்டிங்கு. ஸோ கவுண்டன் ஸ்டார்ட் ஆகி அந்த 12 o'clock ஆகும்போது வந்து சும்மா வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கே ஃபஸ்ட் டைம் தான். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல சூப்பராக இருக்குங்க, ரொம்ப ப்ளசண்ட்டாக அந்த ஏரியா. அப்படியே அந்த சைடு, இந்த சைடு வந்து கடல், அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து லைட்டிங்கு. கொஞ்சம் இமேஜின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாரும் வந்து கவுண்டனுக்காக வெயிட்டிங்கு.
12 மணி ஆயிடுச்சுங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஸோ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்து டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆயிடுச்சுங்க. லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க பாருங்க. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க. ஹாப்பி நியூ இயருங்க. நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. பலூன் எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. ஃபுல்லாக பலூன் எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. இங்கே பாருங்க ராஜி, மூணுலாம் பாரு, மூணு பாரு. பலூன் எல்லாம் பறந்து போயிடுச்சுங்க எல்லாம். ஹாப்பி நியூ இயருங்க எல்லாத்துக்கும். Happy new year, happy new year. பாருங்க,
Happy New Year!
Happy new year,
Happy New Year!
happy new year. So இந்த வருஷம் வந்து எல்லாத்துக்கும் ஹலோ ஹாய். ஸோ இந்த வருஷம் வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், எல்லா வளமும் பெற்று எல்லா மக்களும் நல்லா வந்து வாழணும்னு என்னுடைய ஆசை. ஸோ அதை கடவுள் செஞ்சு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஹாப்பி நியூ இயருங்க. Happy new year, happy new year, happy new year. எல்லாம் வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. Happy new year, happy new year,
Happy New Year!
happy new year, happy new year Mohita.
Happy New Year!
இங்க பாருங்க, ராபிட் மாதிரி லைட்லாம் வச்சுட்டு பாருங்க. 2024ன்னு அந்த லைட்லேயே வந்துருச்சு பாருங்க. 2024 லைட்லேயே வந்து டிஸ்பிளே ஆகுது.
நம்ம ஒரு கம்பி மத்தாப்பு மாதிரி கம்பி மத்தாப்பு இருக்கு பாரு ராஜி. பாருங்க, கம்பி மத்தாப்பு சின்னதாக வச்சுருக்காங்க. ஆனால் தீபாவளிக்கு தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை எங்களுக்கு. Happy new year,
Happy new year.
happy new இயருங்க. So இந்த வந்து இந்த நியூ இயர் வந்து எல்லாத்துக்கும் வந்து சிறப்பாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து எந்த நோய் நொடி இல்லாமல் நம்மளுடைய குடும்பம் நல்லா சிறக்கிறதுக்கு இந்த பொண்ணும் பொருள் எல்லாம் வந்து இந்த வருஷம் நம்மளுக்கு சேர்ந்து நல்லா வாழ்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே, நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய happy new year. Raji,
Happy new year.
happy new இயருங்க. So first experience ராஜிக்கு எப்படி இருக்குது ராஜி?
ரொம்ப ஹாப்பி, எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தீபாவளி வந்து சாரி தீபாவளின்னு வருது. எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. லைட்டிங்கு, வெடி, அப்புறம் வந்து எல்லாமே பலூன் பறந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து வெளியே வந்து தீபாவளி செலிப்ரேஷன் வந்து பார்த்துருக்கேன், பண்ணியிருக்கேன். அதுவும் அவுட் ஆஃப் இந்தியாவில் கூட நான் வந்து 12 o'clockலாம் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவேன். நியூ இயர் வந்து வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவேன். ஜஸ்ட்டு வந்து அப்படியே மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணி தூங்கிடுவேன். அவுட் ஆஃப் இந்தியாவில்.
கல்யாணம் ஆகி இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க நைட் அவுட்டே வந்ததுக்கு.
சரிங்க, அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
ஆமா, இதுக்கு மேல எங்களால தாக்கு பிடிக்க முடியாது.
யா, எப்படி சொல்கிறதுன்னு தெரிலங்க. அப்படியே நான் முன்னாடி சொன்னது மாதிரி தான், அப்படியே ஊசி குத்துற மாதிரி இருக்கு.
ஃப்ரீசர்ல போய் நம்ம கையை அப்படியே வெறும் கையை வச்சு எப்படி வலிக்கும் அந்த அளவுக்கு இருக்கு.
என் கை கூட நடுங்குது, என் கை கூட நடுங்குது, பிடிக்கவே முடியல.
அதோட டபுள் ட்ரிபிளா இருக்கு ஆக்சுவலி.
ஸோ வாங்க, கார் புக் பண்ணிட்டு அப்படி கிளம்புவோம். நைட்டு வந்து 12 மணி ஆகுது. இப்போ கூட க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே வந்து ஒரு குப்பை கூட போட விட மாட்டாங்க, அப்படியே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுவாங்க பாருங்க. இவர் க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. முனிசிபாலிட்டி அந்த கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவர் தான் பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து க்ளீனாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காலையில் கூட க்ளீன் பண்ணலாம், ஆனால் அப்படி இல்லை, இப்போ தான் க்ளீன் பண்ணுறாங்க. இப்போயே உடனே க்ளீன் பண்ணிடுறாங்க. ஸோ இதோட வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஹாப்பி நியூ இயர் அகைன். எல்லோரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள் நியூ இயரை. இதே மாதிரி China வில் வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வந்து நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அகைன் உங்களுக்கு happy new year, happy new year, happy new year. ஹாப்பியாக இருங்க, சேஃப்டியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். தமிழ் குடியே ஒன்றிணைவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Bye bye.